Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
3 குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக சார்பில் வரும் 5-ம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டமும் 6-ம் தேதி உண்ணாவிரத போராட்டமும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக சட்டத்துறை மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கடந்த 29-ம் தேதி காணொலி வாயிலாக நடைபெற்றது. கூட்டத்தில் 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதி பரிபாலனத்திற்கும் மாநில சுயாட்சிக்கும் மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கும் எதிரானதாகவும் நாட்டை காவல்துறை ஆதிக்க ஆட்சி நாடாக மாற்றப்படும் என்பது குறித்து வாதிக்கப்பட்டது. பின்னர் வரும் 5-ம் தேதி காலை மாவட்ட நீதிமன்றங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது, வரும் 6-ம் தேதி எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது, 3 குற்றவியல் சட்டங்கள் பொதுமக்கள் அறியும் வகையில் தமிழகம் முழுவதும் கண்டன கருத்தரங்கங்கள் நடத்துவது ஆகிய 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.